மேகாஸ்ரீ அதியனுக்கு கிடைத்திருக்கிற தமிழ் குடுவை வழங்கி இருக்கிற தலைப்பு சமூகம். இந்த தலைப்புல அன்று அப்படின்னு யார் பேசுறா?
நான் பேசுறேன்.
முதல்ல அதியன் கையை தூக்கிட்டாரு, அன்று அப்படின்னு நான் பேசுறேன் அப்படின்னு. இப்ப அன்றைக்கு சமூகம் அப்படிங்கிற தலைப்புல அதியனும், இன்று சமூகம் அப்படிங்கிற தலைப்புல மேகாஸ்ரீயும் பேச இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. மேகாஸ்ரீ அதியன் ரெண்டு பேரும் தயாரா இருக்கிறாங்க. இந்த இரண்டு பேரும் சமூகம் என்கிற தலைப்புல பேச இருக்கிறாங்க. முதல்ல அதியன் பேச இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு.
அனைவருக்கும் வணக்கம். அன்றும் என்கிற தலைப்பில் சமூகத்தை வளப்படுத்த அதியன் வந்திருக்கிறேன். அன்று முன்னீர் பள்ளத்தோடு செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலம் இருந்தது. அன்றைக்கு தொல்காப்பியத்தை ஈன்ற கடல் கொண்ட கபாடபுரமும் இருந்தது. கடைச்சங்கம் கண்டு முத்தமிழை வளர்த்த தென்மதுரையும் செழித்து கிடந்தது. குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் நெய்தலும் முறைமையில் திரியாமல் அற்றை திங்களில் கொற்றவை தாய் காத்து நின்றாள். அந்தி மலர்ந்தால் அகநானூறும் பொழுது புலர்ந்தால் புறநானூறும் அன்றைய சமூக வாழ்வின் பொருளை தந்தது. பத்து பாட்டும் எட்டு தொகையும் அன்றைய நிலையின் சரித்திரம் சொன்னது. அன்றைய அன்றைய சமூகம் அறத்தோடு நடப்பதற்கு தடம் போட்டு தந்தன ஐம்பெரும் காப்பியமும் கீழ்கணக்கு நூல்களும். அன்றைக்கு இறையனாரே பிழை செய்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் கடிந்தான் பெரும்புலவன் நக்கீரன். அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்று என பத்தினி தெய்வம் பாண்டியனிடம் முறை செய்தாள். கயலோடு உறவாடும் வயலோடு சேர்ந்த வளமான வாழ்வு அன்றைக்கு இருந்தது. கயலோடு உறவாடும் வயலோடு சேர்ந்த வளமான வாழ்வு அன்றைக்கு இருந்தது. நஞ்சற்ற உணவால் நாடே நன்னடை போட்டது. மாசற்ற காற்றால் மனசெல்லாம் குளிர்ந்தது. அன்றைக்கு மெய்தீண்டும் ஆன்மீகமும் நோய் தீண்டா மூலிகையும் சமூகத்தின் சோம்பலை முறித்தது. அன்றைய மனிதர்கள் யாரும் தனித்தனி தீவுகளாக இல்லை. குடும்பங்கள் கூட்டாக குதூகலித்து வீடுகள் எங்கும் பாச மலர்களாக பூத்து கிடந்தன. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி நல் விருந்தோம்பும் பண்பு அன்றைய சமூகத்தின் இயல்பாகவே அன்றைக்கு இருந்தது. ஒரு தனி மனிதனின் சுமையை தன் சுமையாக ஏற்று சுமை தாங்கி கற்களை அன்றைக்கே நம் சொந்தங்கள் நட்டனர். பரந்து விரிந்த இந்த உலகத்தையும் உறவுகளையும் அன்றைய மனிதர்கள் யாரும் ஆண்ட்ராய்டு போனுக்குள் சுருக்கிடவில்லை. அன்றைய சமூகம் அறத்தின் வழி நின்று அறிவியல் துணையோடு வீங்கி பெருக்காமல் நிதானத்தோடு வளர்ந்தது. ஒரு சமூகத்தின் இயக்கம் என்பதே மாறிக்கொண்டே இருப்பதுதானே, அதுதான் இயற்கையின் விதியும் கூட. அகம் புறம் புலம், அகம் புறம் புலம் இவை மூன்றும் அறத்தோடு இணைந்து அன்று போல் இருந்துவிட்டால் அதுவே நலம் என்பேன். அன்பென்றும் கொட்டு முரசே. நன்றி, வணக்கம்.
சந்தனமாய் மணக்கும் இன்றைய சமூகத்தை சாக்கடை என விமர்சிக்கும் சமூக போராளிகளுக்கும் சமூக நலன் விரும்பிகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சமூகம் என்று வாயை திறந்தாலே இன்றைய சமூகம் அழிவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது என்று வரிந்து கட்டி கொண்டு வருபவர்கள் நாமும் அந்த சமூகம் என்ற வட்டத்திற்குள் தான் இருக்கிறோம் என்பதை மறந்து மல்லாக்கப்படுத்தி எச்சில் துப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய சமூகம் என்று சொல்லும் பொழுது இளைஞர்களின் தலைதான் முதலில் உருள்கிறது. அப்படி என்ன குறையை கண்டுவிட்டீர் எங்கள் இளைஞர்களிடம்? கேட்டால் சமூக பற்று இல்லை, பொறுப்பு இல்லை என பல குற்றச்சாட்டுகள். உதாரணமாக வயநாடு நிலச்சரிவு, தூத்துக்குடி வெள்ள பாதிப்பு என அனைத்து துயரங்களிலும் துணை நின்று சமூக பொறுப்பை தன் தோளில் சுமந்தார்கள் எங்கள் எதிர்கால தூண்கள். அவர்களை கொண்டாடத்தானே வேண்டும். அடக்குமுறை சமூகம் மறைந்து இன்று உரிமை குரல் எழுப்புங்கள் என்று மாபெரும் சலுகையை தந்துள்ளது. உடன்கட்டை ஏறியதெல்லாம் போய் இன்று கைம்பெண்களின் கைகளிலும் அழகான வாழ்க்கை தவழ்கிறது. மறுமணம் என்ற பந்தத்தால் அத்தான் என்ற சொல் அடே என மாறினாலும் எங்கள் அன்பு மாறாது என்று முழு சுதந்திரத்தையும் தந்துள்ளது இன்றைய சமூகம். ஆண் பெண் நட்பும் மிக அழகாகத்தான் மலர்கின்றது. சிறப்பான கல்வி முறை, நண்பர்களாகிய ஆசிரியர்கள், ஏற்றத்தாழ்வில்லாத நட்பு வட்டங்கள் என அனைத்து கலவைகளையும் வரமாக பெற்றுள்ளோம் என்று வேறென்ன வேண்டும்? சாதி மதம் பாராமல் ஈகை பண்பும் மனித நேயமும் மறையவில்லை என்றும் அதற்கு சான்று அண்மையில் பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்ற வேன் ஓட்டுநருக்கு வழியிலேயே மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் தனது வலியை கூட பொருட்படுத்தாமல் இருபது பிஞ்சு குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற வண்டியை ஓரமாக நிறுத்தி தன் இன்னுயிர் நீத்தார். அந்த மாமனிதர் எங்கள் வெள்ளகோவில் மண்ணிற்கு சொந்தக்காரர் என்று சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். மனிதம் வாழத்தானே செய்கிறது. இன்றைய சமூகம் நமக்கு பல வாய்ப்புகளை வழங்கியுள்ளது ஊடகங்கள் வாயிலாக. அவை இல்லையே நானும் இங்கு நின்றிருக்க முடியாது, நீங்களும் அங்கே அமர்ந்திருக்க முடியாது. வாய்ப்புகள் மூலம் குடும்பத்தை தாண்டிய அண்ணன், அக்கா, அத்தை, மாமா என்ற புதிய உறவுகளையும் தருகிறது. உறவுகள் மேம்படுகிறதல்லவா? யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற சமூக ஒற்றுமையும் மேலோங்கி நிற்கிறது இன்று. ஊனக்கண்ணால் பார்த்தால் யாவும் குற்றம்தான், ஞானக்கண்ணால் பார்த்தால் யாரும் சுற்றம்தான். இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு கரண்டி மாவுதான். இட்லியின் விலை பத்து ரூபாய், ஆனால் தோசையின் விலையோ நாற்பது ரூபாய். இன்றைய சமூகம் அப்படித்தான். அதை இட்லி போல் குறுகிய வட்டமாக பாராமல் தோசை போன்று விசாலமாக பார்த்தால் அதன் மதிப்பும் அதிகரிக்கும். இன்றைய சமூகத்தில் சில கரடுமுரடான பாதைகள் இருந்தாலும் நமக்கான பாதை சிவப்பு கம்பளம் விரித்து காத்து கொண்டிருக்கிறது. வெற்றி நடை போடுவோம், உலகை ஆள்வோம். நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல உரையை மேகாஸ்ரீயும் அதியனும் இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. நம்ம நடுவர்கள் என்ன நினைச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேர் பேச்சையும் எப்படி மதிப்பீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
தம்பிக்கு ஒரு தனிப்பட்ட கைத்தட்டு எல்லாரும் கொடுக்கணும்.
நன்றி
ஒரு விஷயத்தை சொல்லும்போது இந்த வயதில் உச்சரிப்பில் சங்கடங்கள் நிறைய வரும். சில பேர் இன்றைக்குமே பெரிய மனுஷன் பாட்டை கட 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 கடன்னு திருப்புகழை சொல்லிட்டு, எனவே திருவாசகத்தில் நான் சொல்ல வந்தது அப்படிம்பாப்புல. நமக்கு நெஞ்சு வலிக்கும். அந்த வேகமாக சொல்லும்போது தப்பு வந்துடும். அந்த சின்ன புள்ள அந்த மூன்று நிமிடத்திற்குள் பாரம்பரிய விஷயத்தை, சமூகத்தை நல்லதாக வெளிப்பாட்டு காட்டியமைக்கு முதல் பாராட்டு. அதில் பிழையே கண்டுபிடிக்க முடியாது.
நன்றி ஐயா.
இந்த பக்கம் பார்த்தா நாங்களும் சளைச்சவன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இட்லி தோசையை மாவு ஒன்று தான், இது பத்து அது நாற்பது அப்படின்னதில்ல. என்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் க்ரீன் லைட் போட்டால் நாட்டுக்கு நல்லது.
நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.
தொடர்ந்து நம்முடைய சிறப்பு நடுவர் அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல அதியன் உங்க கிட்ட ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம் ஐயா.
ரொம்ப பாரம்பரிய சிறப்புமிக்க பெயர் உங்களுடையது. அதியமான் வந்து நீண்ட நாள் நம்மை வாழ்விக்கக்கூடிய நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் தமிழ் வளர்க்கக்கூடிய ஔவைக்கு கொடுத்தான். அந்த மாதிரி நீங்க வந்து தமிழ் வளர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான துறையில இருக்கீங்க, பேச்சுத்துறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
நன்றி ஐயா.
உங்களுடைய தமிழ் கனியை நாங்கள் இன்னைக்கு மனமார வாயார உண்டு மகிழ்ந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது உங்களுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
ஆனாலும் கொஞ்சம் சோர்ந்து இருந்தது போல தோன்றியது. கொஞ்சம் சிரித்த முகத்தோடு கொஞ்சம் இயல்பா தளர்வா உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க முன் வச்சிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அடுத்து மேகாஸ்ரீ, உன்னுடைய பெயர்ல இருப்பது போலவே தமிழ் மழையை வந்து சின்னதாக ஒரு சாரல் போல தூவி விட்டு போன மாதிரி இருந்தது உன்னுடைய பேச்சு.
நன்றிங்க ஐயா.
எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருந்தது. உன்னுடைய உடல் மொழி ஆகட்டும், கருத்துக்களை கோவையாக கச்சிதமாக ஒரு கேப்சூல் மாதிரி சொன்ன விதமாகட்டும், அந்த சிரித்த முகமாகட்டும், உன் மீது இருந்த நம்பிக்கை தான் ஒவ்வொரு வார்த்தையிலும் வெளிப்பட்டது. உன்னுடைய திறமையை எந்த அளவுக்கு நீ விரும்புகிறாய் என்பது உன்னுடைய அந்த தைரியமான ஆணித்தரமான அந்த ஆற்றொழுக்கு போன்ற அந்த பேச்சில் வெளிப்பட்டது. ரொம்ப சிறப்பாக பண்ண, உனக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
சமூகத்தை பற்றி பேசினாலும் நாளை சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டாக போகிற செல்லங்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்கள்.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
அழகான மதிப்புரைகளை இரண்டு நடுவர்களுமே வழங்கி இருக்கிறாங்க. ரெண்டு பச்சை கொடுக்கலாம் அப்படின்னு முதன்மை நடுவர் மணிகண்டன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இரண்டு நடுவர்களுடைய மதிப்பெண்களையும் வச்சுதான் யாருக்கு எந்த வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ண போறோம். யாருக்கு எந்த நிற வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்பதற்கான நேரம் இது. பார்த்துடலாம். நம்ம உள்ளத்துல என்ன நினைச்சோமோ அதுதான் நடுவர்களும் நினைச்சிருக்கிறாங்க. இரண்டு பேரும் நல்ல சமமான மதிப்பெண்களை வாங்கி பச்சை நிற வெளிச்சத்தை தனதாக்கி கொண்டிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம். சிறப்பாக பேசியிருக்கிற அதியன் மேகாஸ்ரீக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றி.
நன்றி.